வணக்கம் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையில் பிறந்திருக்கின்ற இந்த ஏப்ரல் மாதங்களிலே பங்குனி பதினெட்டாம் தேதி அன்று பிறந்திருக்கின்ற ஏப்ரல் மாதங்களிலே கன்னி ராசியை பொறுத்தவரையில் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றதும் இரண்டு ஒன்பது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை பேசக்கூடிய வார்த்தைகளை குறிக்கக்கூடியது, குடும்பங்களை குறிக்கக்கூடியது, பொருளாதாரத்தை குறிக்கக்கூடிய ராசி பாக்கியாதிபதி அந்தஸ்து மதிப்பு மரியாதைகளை சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடம் என்று சொல்லக்கூடியவரும் ஐந்தாம் இடத்ததிபதியும் ஒன்பதாம் இடத்தில் ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்ற ராசியை பார்க்கின்றது என்பது இது நாள் வரையில் இருந்ததை விட சற்று கூடுதலான நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. கணவன் மனைவி கூட்டாளி தொழில்களாக இருந்தாலும் ஒரு சில கடந்த மாதங்களில் சரிவுகளை சந்தித்து இருந்ததும் மனவேதனையில் துயரங்கள் இருந்தாலும் இனி வருகின்ற நாட்களிலே இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சூரிய பகவான் விரையாதிபதியாக இருந்தாலும் அவர் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதியில் இருந்து அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு செல்லப் போகின்றார். பன்னிரெண்டு கூடியவர் எட்டாம் இடத்திலே விபரீத ராஜயோகத்தை கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அமைப்புகளே நவகிரக நாயர்களின் சஞ்சாரம் என்பது பிறந்திருக்கின்றது. கோச்சார ராசியாக உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே அமைய பெற்றும் கோச்சார லக்கணம் என்பது நாலாம் இடத்திலே சொத்து சுகம் வீடு வாகனம் தாய்களை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருந்து அதற்கு ஏழாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று இருக்கின்றது. கன்னிராசிக்கார நேயர்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. மூணு எட்டு கூடையவர் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருந்து பதினோராவது இடத்தில் வருகின்ற பொழுது முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் இங்கே நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்றது. பதினோராம் இடம் உபஜய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு கிரகங்கள் இருந்தாலும் அது அற்புதமான உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்களிலே முயற்சிக்கின்ற காரியங்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது ஏப்ரல் பிறந்திருக்கின்றது. இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம், அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் பாக்கியாதிபதி சுக்கிர பகவான். துலாம் ராசி என்பது சர ராசியிலே பிறந்தவர். அவர் கடல் ராசியிலே பவனி வந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்ற ஒரு பார்க்கின்ற அமைப்பு என்பது ஏப்ரல் மாதங்களிலே ஒரு சிலருக்கு வரணமையாத நேர்களுக்கும் தொழில்களிலே சிக்கல்கள் வம்புகள் இருந்து கொண்டிருந்த நிலை என்பது ராசி அதிபதி கன்னி ராசிக்கு ஆட்சி உச்சம் அடையக்கூடிய நவகிரகங்களிலே ஒரே கிரகம் புதன் பகவான் வக்ரகதியில் இருந்தது என்பது இந்த ஏப்ரல் எட்டாம் தேதியில் இருந்தவர் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். இரண்டு ஒன்பது பாக்கியாதிபதி சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவரும் இந்த மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தி அடைந்து உங்களுடைய பரிபூர்ணமான நல்லதொரு யோக பலன்களை, அது மட்டுமல்லாதது ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடமும் கன்னிராசிக்கு பரிவர்த்தனை யோகங்கள் இந்த மாதங்களும் நீடித்துக் கொண்டிருக்கின்ற அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து அவருடைய பார்வை இரண்டாம் இடத்திலே விழுகின்றது என்பது ஒரு சிலருக்கு கொடுக்கல் வாங்கல்கள் கிடைக்காத சொத்து சுகங்களிலே பண பரிவர்த்தனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது. எட்டாம் இடத்ததிபதியும் லாபஸ்தானத்திலே ஒன்றுக்கொன்றும் பரிவர்த்தனை யோகம் என்பது இங்கே செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை யோகத்திலே இந்த மாதம் அமையப்பெறுகின்றது என்பது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் வரன் அமையாத ஒரு சில நேர்களுக்கும் கன்னிராசியில் பிறந்த நேர்களுக்கு கண்டிப்பாக வரன் அமையப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. அது மட்டுமல்லாதது உங்களுக்கு பத்தாம் இடத்ததிபதியும் புதன் பகவானாக இருக்கின்றார். ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய வேலை, சர்வீஸ் ஓரியண்டல், வம்பு வழக்கு, கடன் நோய்களை குறிக்கக்கூடிய அதிபதி சனி பகவானும் ஐந்தாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்தில் இருந்து ஏழாம் இடத்திலே கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று ராசியை பார்க்கின்றது என்பது இங்கே சுக்கிரன், புதன், சனி, ராகு என்று சொல்லக்கூடிய நாலு கிரகங்களும் சூரியனும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டாம் இடத்துக்கு சென்றாலும் கூட மாதத்தில் முற்பகுதியில் கூட்டு கிரகங்களின் சேர்க்கை என்பது ஐந்து கிரகங்களின் சேர்க்கையிலேயே இருக்கின்றது. இந்த ஐந்து கிரகங்களும் ராசியை பலப்படுத்துகின்றது. அப்போ நீங்கள் தெளிவாகவும் சிந்திக்கவும் தெளிவாகவும் முயற்சிகள் எடுக்கின்றதும் நாலு ஏழு என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி தாய் தகப்பன்களை பற்றி குறிக்கக்கூடிய சாணாதிபதி தகப்பன் காரகன் விரையாதிபதியாகவும் இருந்து ஏழாம் இடத்தில் இருந்து ராசியை பார்க்கின்ற பொழுது சுப விரைய செலவுகள் செய்கின்றதற்கும் வெளிநாடு வெளியூர் ஆன்மீக ஸ்தலங்கள் சென்று வருகின்றதற்கு ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை நவகிரக நாயகர்கள் கண்டிப்பாக அனுகிரகத்தோடு உங்களுக்கு கொடுக்கின்றது. குருவின் பார்வை முயற்சி சாணங்கள் மட்டுமல்லாதது ஐந்தாவது இடத்திலே பூர்வ புண்ணிய சாணம் குழந்தைகள் படிப்புகளிலே சரராசியை பார்க்கின்றது. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்லதொரு மாற்றம். நீங்கள் சிந்திக்கின்ற அறிவு சிற்பி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இங்கே ராசி அதிபதியும் புதனும் சூரியனும் புதாதித்ய யோகத்திலே ராசியை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு என்பது நல்லதொரு மாற்றங்கள். ஏப்ரல் மாதம் பிறந்திருக்கின்ற செவ்வாய்க்கிழமையும் முயற்சி ஸ்தானத்திலேயே பிறந்திருக்கின்றது. அது ஒரு மிக அற்புதமான ஒரு அமைப்புகளையும் கொடுக்கின்றது. செவ்வாய் பகவானுடைய பார்வை என்று சொல்கின்ற பொழுது அவர் ஏழாவது பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குருவும் குருவும் செவ்வாயும் பார்க்கின்றது என்பது இங்கே குலதெய்வங்களின் அருள் கிடைக்கின்றது. குலதெய்வங்கள் ஆசி ஆசீர்வாதம் கிடைக்கின்றது. குலதெய்வங்களை தரிசிப்பதற்கு நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. ஐந்தாம் இடம் குழந்தைகளை பற்றி குறிக்கக்கூடியது. பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டுமல்லாது உங்களுடைய சிந்தனைகளை பற்றி குறிக்கக்கூடியது. அந்த ஐந்தாம் இடத்ததிபதியும் கேந்திர ஸ்தானங்களிலே ராசியை பார்க்கின்றது. இங்கே ராசியும் ஐந்தாம் இடமும் நல்லதொரு மாற்றங்கள். ஏழாம் இடத்திலே அந்நிய மனிதர்களின் ஒத்துழைப்புகள், கணவன் மனைவிகளில் பிரிவினைகள், ஏமாற்றம், தடை தாமதங்கள், மனக்கசப்பு இருந்து கொண்டிருந்த நிலைகளும் இந்த மாதங்களில் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கப் போகின்றது. கன்னிராசியை பொறுத்தவரை குடும்ப ஸ்தானம் பலமாகவும் முயற்சி சாணாதிபதி லாபஸ்தானத்திலே இருக்கின்ற இளைய சகோதர சகோதரிகளும் மூத்த சகோதர சகோதரிகளால் நல்லதொரு மாற்றங்கள், பொருளாதாரத்தில் நல்லதொரு உயர்வுகள் உங்களுக்கு. மூன்றாம் இடத்ததிபதியும் மூன்றாம் இடத்ததிபதியும் எட்டாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திலேயும் பதினோராவது இடமும் எட்டாம் இடமும் பரிவர்த்தனை யோகத்திலே பிறந்திருக்கின்ற மாசங்கள் சற்று அற்புதமான எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஒரு சில பொருளாதாரத்தில் தடை தாமதங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த ஏப்ரல் மாதத்திலே கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. ஆக ஒட்டுமொத்தத்தில் கன்னிராசியை பொறுத்தவரையில் ஏப்ரல் மாத ராசி பலன்கள் கண்டிப்பாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. குடும்ப ஸ்தானாதிபதி, பாக்கியாதிபதி, தகப்பன் ஸ்தானாதிபதியாகவும் களத்திர காரகனும் ஏழாம் இடத்திலே அமைய பெறுகின்ற வரன் அமையாத ஒரு சிலருக்கு வரன் அமைகின்றது. கூட்டாளிகள், நண்பர்கள், உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ராசியை பலப்படுத்துகின்ற ஐந்து கிரகங்களின் பார்வை, அது மட்டுமல்லாதது குருவும் இங்கே ராசியை பார்க்கின்றது. ஆறு கிரகங்களின் பார்வை பரிபூரணமாக ஒட்டுமொத்தத்தில் நீங்கள் தெம்பாகவும் தைரியமாகவும் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றம். ஆறாம் இடம் பலம் பெற்றால் உங்களுடைய வேலைகளிலே நல்லதொரு மாற்றம். பத்தாம் இடமும் பலமாக இருக்கப் போகின்றது. அதுவும் கேந்திர ஸ்தானங்களிலே வக்ர நிவர்த்தி அடைந்த பலம் பெறுகின்ற இந்த மாதத்தில் பிற்பகுதியில் கண்டிப்பாக பொருளாதார வேலைகளிலே, தொழில்களிலே, குடும்பங்களிலே கன்னிராசியை பொறுத்தவரையில் நல்லதொரு மாற்றங்களை உங்களுக்கு கொடுக்கின்றது. தொழில் வேலைகளிலே இதுநாள் வரையில் ஆறாம் இடத்ததிபதி பனிரெண்டாம் இடத்திலே பார்த்தது. தொழில் வேலைகளுக்கு வரவுக்கு மேலே செலவுகளை செய்து கொண்டிருந்த நிலை என்பது குறைந்து எதிரிகளின் தாக்கங்களிலிருந்து இனி வருகின்ற நாட்கள் அனைத்து சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசியை பொறுத்தவரையில் கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கேந்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது ஏழாம் இடத்தில் இருந்து சமசப்தமமாக ராசியை பார்க்கின்றது. நாலு ஏழுக்குரிய தாய் தாயை பற்றி குறிக்கக்கூடிய ஏழாம் இடம் கூட்டு தொழில் கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி உங்களுக்கு ஒன்பதாவது இடத்திலே கேந்திராதிபதி திரிகோணத்திலேயே பலம் பெற்று கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றங்கள், அந்நிய மனிதர்களின் அன்பு ஆதரவுகள், வெளிநாடு வெளியூர் பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றங்களை கன்னிராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்கப் போகின்றது. இங்கே ஒன்பதாவது இடமும் ஏழாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் என்பது ஒன்றுக்கொன்று பின்னி கொண்டிருந்த இதனால் வரையில் ஒரு சில தடை தாமதங்கள் இருந்ததற்கு வக்ர வக்ரகதியிலே இருந்து கொண்டிருந்த சுக்கிரனும் புதனும் அவர் ராசி அதிபதியும் பலம் இழந்தது, நீச்சமாக இருந்தது. புதனை பொறுத்தவரை நீச்சமாக இருந்தாலும் நீச்ச வக்ரம் என்பது அவர் உச்ச வக்ரத்துக்கு ஈக்குவலாக இருந்தாலும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி ஆரோக்கியத்திலே ஒரு சில தடை தாமதங்கள், மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருந்த நிலை இனி வருகின்ற இந்த ஏப்ரல் மாதங்களில் அது இல்லாத ஒரு அற்புதமான சுபபோகமான ஒரு சில மாற்றங்களையும் தொழில் வேலைகளிலே கண்டிப்பாக நீங்கள் அடையப் போகின்றீர்கள். வேலை தொழில் முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகின்றது. சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்றது. மூத்த சகோதரிகளின் அன்பு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கின்றது. ஒரு சிலர் மூத்த சகோதரிகளுக்காக எடுக்கின்ற காரியங்களிலே தாமதம் தடைகள் ஏற்பட்டு பின்பு ஜெயிக்கக்கூடிய ஒரு மாற்றங்களும் இருக்கின்றது. ஆனாலும் மூத்த சகோதரர்களால் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. அவர் மூன்றாம் இடத்ததிபதி அஷ்டமாதிபதி லாபசானத்திலே சஞ்சரித்து நீச்சமாக இருந்தாலும் உபஜய சாணத்திலே வலம் வருகின்ற பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகமாக இருந்தாலும் பதினோராம் இடத்தில் இருந்து பார்க்கின்ற ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய காவல்கார தெய்வங்கள் உங்களுக்கு நல்லதொரு யோக பலன்களை கொடுக்கின்றது. அது மட்டுமல்லாதது செவ்வாய் பகவானுடைய பார்வை ஐந்தாம் இடத்திலே, குரு பகவானுடைய பார்வையும் ஐந்தாம் இடத்திலே, குருவும் குருவும் உங்களுக்கு மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கின்றது. அனைத்தும் சுபோகமான எடுக்கின்ற காரியங்கள் தடை தாமதம் இல்லாத எடுத்த வேகத்தில் முடிக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கன்னி ராசியை பொறுத்தவரை புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த ஆட்சி உச்சம் மூலத்திற்கணம் அடையக்கூடிய ராசி அதிபதி இனி வருகின்ற நாட்களிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்க போகின்றது. மட்டுமல்லாது புதாதித்ய யோகத்திலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட தொழில்களிலும் கணினி சம்பந்தப்பட்ட துறைகளிலும் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே கண்டிப்பாக தொழில் வேலைகளிலே எதிரிகளின் தாக்கம் இல்லாத அனைத்து மனிதர்களையும் ஒத்துழைப்போடு நல்லதொரு மாற்றத்தை கன்னிராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதங்களிலே பரிபூர்ணமாக உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் கொட்டி கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது நேயர்களே. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.